Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், 60 ஆண்டுகளாகியும் இன்றும் நம்மை அழவைத்து கொண்டிருக்கும் 2 பாடல்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு பாடலை கேட்டு கண்ணீர் சிந்தி அழுவது என்பது லேசான காரியம் அல்ல. அந்த பாடல் காட்சியோடு ஒன்றி ரசித்தால்தான் அழ முடியும். அதற்கு இயக்குனரும் மிக நன்றாக உழைத்திருக்க வேண்டும். அப்படி நம்மை இன்றும் அழ வைத்து கொண்டிருக்கும் 2 படங்களை இப்பொழுது நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். எத்தனையோ படங்கள் நம்மை சோகத்தில் ஆழ்த்தியிருந்தாலும் இந்த 2 படங்களை நாம் மறக்கவே முடியாது. இந்த பாடல்களை 1961 வெளிவந்த படம் பாசமலர். சிவாஜி சாவித்திரி நடித்த படம். ஏ பீம்சிங் இயக்கிய படம். இந்த படத்திற்கு இசை எம் எஸ் விஸ்வநாதன் ராமமூர்த்தி. இந்த படத்தில் டி எம் சவுந்தரராஜனும் பி சுசீலாவும் இணைந்து பாடிய பாடல்தான் மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல வளரும் வெளி வண்ணமே என்ற சூப்பர் ஹிட் பாடல். இந்த பாடல் காட்சியில் அன்று படம் பார்த்தவர்களில் 80% பேருக்கு மேல் அழுதிருக்கிறார்கள். காட்சி அமைப்பு அப்படி. அண்ணன் தங்கை பாசத்தில் கஷ்டமான காலத்தில் பாடுவதாய் அமைந்த பாடல். இப்பொழுது இந்த படத்தை பார்த்தாலும் சரி, இந்த பாடலை கேட்டாலும் சரி, அழாதவர்கள் இருக்க முடியாது. கண்களில் லேசாகவாவது கண் கலங்கிவிடும். அப்படிப்பட்ட சூப்பர் ஹிட் பாடல். ஆனால் படத்தோடு ஒன்றி நாம் பார்த்தால்தான் அந்த சுவை நமக்கு தெரியும். அடுத்து 1974 வெளிவந்த படம் ராஜபாட் ரங்கதுரை. சிவாஜி கணேசன், உஷாநந்தினி, ஸ்ரீகாந்த் மற்றும் பலர் நடித்த படம். பி மாதவன் இயக்கிய படம். இந்த படத்தின் கதை அமைப்பு இடைவேளைக்கு பிறகு மிகுந்த சோகமாய் இருக்கும். இந்த படத்தில் இடம்பெற்ற பாடல்தான் டி எம் சௌந்தரராஜன் பாடிய அம்மம்மா தம்பி என்று நம்பி அவர் உன்னை வளர்த்தார் என்ற பாடல். இந்த பாடல் காட்சியில் சிவாஜி, ஸ்ரீகாந்த், டி கே பகவதி, குமாரி பத்மினி ஆகியோர் நடித்திருப்பார்கள். சிவாஜி தன்னுடைய பாசமான தங்கையின் இறுதிச் சடங்கிற்காக தனது உடன் பிறந்த தம்பியை, அதாவது ஸ்ரீகாந்தை அழைத்து செல்ல சென்றிருப்பார். ஆனால் ஸ்ரீகாந்தோ வரமாட்டார். அந்த சோகத்தில் பாடும் பாடல்தான் அம்மம்மா தம்பி என்று நம்பி அவர் உன்னை வளர்த்தார் என்ற பாடல்.
இந்த பாடல் காட்சியில் அழாதவர்களே இருக்க முடியாது. இப்பொழுதும் இந்த பாடலை பார்த்தாலும் படத்தில் பாடல் காட்சியை பார்த்தால் எல்லோருக்கும் கண்களில் கண்ணீர் கசிந்துவிடும். அந்த அளவிற்கு இயக்குனர் காட்சியை அமைத்திருப்பார். இப்படி இந்த 2 பாடல்களையும் பார்த்து நம்மை அளவு வைத்து கொண்டிருப்பவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் தான் என்பதை யாரும் மறக்க முடியாது. அதற்கு நடிப்பு திறமை கட்டாயம் வேண்டும். யாரையும் எளிதில் அள வைத்து விட முடியாது. இன்னும் சில பாடல்கள் இப்படி இருந்தாலும் இந்த 2 பாடல்களும் மிக முக்கியமான பாடல்களாகும். சரி வர்ஸ், இந்த கன்னடத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கன்னடம் சந்திக்கிறேன். நன்றி.